எதிர்நீச்சல் அக்டோபர் 6, 2025 எபிசோடு சுருக்கமின்றைய எதிர்நீச்சல் தொடரில் பரபரப்பும் உணர்ச்சியும் கலந்த முக்கியமான திருப்பம் காத்திருக்கிறது. ஜீவானந்தம், ஜனனி, பார்கவி மூவரும் மண்டபத்தை அடைவதற்காக போராடிக் கொண்டிருக்கும் நிலையில் புலிகேசி அவர்களை கண்டுபிடிக்கிறான். இவர்கள் உயிரோடு இருப்பது தெரிந்தால் நம்ம வேலை ஆபத்து என எண்ணிய புலிகேசி அவர்களை துரத்த ஆரம்பிக்கிறான். இதனால் ஜீவானந்தம் பார்கவியுடன் தப்பி ஓட ஜனனியை வேறொரு திசையில் அனுப்புகிறான். அதிர்ஷ்டவசமாக கமிஷனர் அலுவலகத்திலிருந்து புலிகேசிக்கு அவசர அழைப்பு வரும். அவன் அங்கிருந்து கிளம்ப மூவரும் மண்டபத்துக்கு எஸ்கேப் ஆகிறார்கள். இந்நேரத்தில் மண்டபத்தில் முகூர்த்த நேரம் நெருங்குகிறது. அறிவுக்கரசி தர்ஷன் செத்தாலும் கல்யாணம் நடக்கணும் என பிடிவாதமாக கூறி அவனை தாலி கட்ட வற்புறுத்துகிறாள். இதனால் நந்தினி, ரேணுகா கோபத்தில் வெடித்தாலும் சித்தப்பாக்கள் மற்றும் குடும்பத்தினர் தர்ஷனின் பக்கம் நிற்கிறார்கள். இதனால் அவர்கள் மண்டபத்திலிருந்து நீக்கப்படுகிறார்கள். கல்யாண பூஜை தொடங்கிய போது விசாலாட்சி எல்லாம் முறையாக நடக்க வேண்டும் என வற்புறுத்தி ரேணுகாவை மீண்டும் அழைக்கிறாள். இதே சமயம் ஜனனி மற்றும் பார்கவி இன்னும் சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறார்கள். இன்னும் 2 கிலோமீட்டர் தான் என கூறி அவசரமாக ஓடுகிறார்கள். மண்டபத்தில் தர்ஷன் தாலி கட்ட மறுப்பதை குணசேகரன் உள்ளிட்டோர் கோபத்துடன் தடுத்து அவரது கையை பிடித்து கட்ட முயற்சிக்கிறார்கள். தாலி கட்டப்போகும் அந்த நொடியில் ஜனனி கூச்சலிடுகிறாள், நிறுத்துங்க என. இதனால் அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். குணசேகரனும் சாமியையும் பார்த்து மிரண்டு நிற்கும் அதிர்ச்சி முகங்களோடு இன்றைய எபிசோடு நிறைவடைகிறது. மேலும் உள்ளடக்கத்திற்கு எனது சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.